வணக்கம் இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்கள் அதை முன்னெடுத்துச் செல்லுகிற நான் உட்பட எல்லோரும் ஒரு பைத்தியங்கள் போல இங்கே இருக்கிற உண்மையிலே பல பைத்தியங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் பைத்தியங்கள் அல்ல பைத்தியமா திரிகிறவர்களுக்கு வைத்தியம் பார்க்க வந்த வைத்தியர்கள் என்பதை சீமானுக்கு என்னாயிற்று மரத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அதற்கு இருக்கிறது என்கிறார்கள் நான் சொன்னேன் மரத்துக்கிட்ட என்னுடைய ஓட்டு இல்ல மரத்துக்கிட்ட என்னுடைய உயிர் இருக்கு அதனால அதோட பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று இப்ப என்ன ஆயிடுச்சு போய் தண்ணி இருக்கு ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடு போடுகிறார் என்று தாய் ஓராண்டுதான் பால் ஊட்டினால் ஆனால் இன்று வரை என்னுடைய தாய் பசு பால் ஊட்டி கொண்டிருக்கிறாள் அப்ப பால் ஊட்டிய தாய்க்கு பாசத்தோடு மகன் நன்றி செலுத்த வேண்டாமா அதற்காகத்தான் இந்த மாட்டுக்கான மாநாடு இன்று தண்ணீருக்கு மாநாடு தண்ணீருக்கு என்ன வாக்கா இருக்கு தண்ணீர் கிட்ட என் வாக்கு இல்ல எங்க எல்லாருடைய வாழ்க்கை இருக்கு அதனாலதான் தண்ணீருக்கு மாநாடு நாம் என்ன செய்கிறோம் என்பதை அவர்களுக்கு புரியவில்லை நான் என் தம்பி தங்கையில் சொன்னேன் நான் போட்டி அவருக்கு அவருக்கும் அவருக்கு அவருக்கும் எங்களுக்கு நோ காம்படிஷன் இன் வேர்ல்டு யாருமே எங்களுக்கு இந்த உலகத்தில் போட்டி இல்லை நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியலுக்கு அருகில் வரவே இவர்களுக்கு இன்னும் அரைநூற்றாண்டுகளுக்கு மேலாகும் நாங்கள் உலகத்தின் தலை சிறந்த பேரினத்தின் மக்கள் இங்கே பார்த்தீர்கள் அறிவியல் தொழில்நுட்பம் வளராத காலத்திலேயே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓடுகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்தியவன் பரம்பரையில் வந்தவர்கள் இதுவரை எப்படி இந்த கோயிலை கட்டினான் என்று எவனாலும் கண்டுணர முடியாத அளவிற்கு உலகத்தின் முதல் அதிசயத்தை கட்டியளிப்பு என் பாட்டன் அருண்மொழி சோழன் அறுபதனாயிரம் யானைகள் அந்த யானைகளுக்கு உணவு அதை பராமரிக்க பாகன் அந்த யானைகளின் மீது நின்று போர் செய்ய போர் வீரர்கள் அவர்களுக்கு உணவு பயிற்சி இந்த அறுபதனாயிரம் யானைகளையும் கப்பலில் ஏற்றி கொண்டு போய் பல்வேறு நிலப்பரப்புகளை அரசேந்திரன் சண்டையே ஒரு இடத்துல அறுபதனாயிரம் யானைய வரிசையா நிக்க வச்சு அறுபதனாயிரம் ஏறி வாழும் வேலையேந்தி நின்னா குதிரைப்படையில நிக்கிறவன் என்ன நினைப்பான் பாருங்க கற்பனை செஞ்சு பாருங்க அறுபதனாயிரம் யானை அப்படி கால் அப்படி தட்டுன உடனே முன்னங்கால தூக்கி அப்படி தும்பிக்கையை தூக்கி புளிர்னா எல்லா பயிலும் கீழே போட்டு கறி அரசேந்திரா எங்களை விற்று அவன் போரல யானை ஏறி மிதிச்சே பூரா நசுக்கிக் கொண்டிருக்கும் பல பேர் பயந்து காலில் விழுந்து வணங்க அப்பேற்பட்ட வீர பரம்பரையில வந்தவங்க நாங்கள் இந்த நிலத்திலே இருந்த ஐயா மாண்புமிக்க கருணாநிதி அவர்கள் ஐயா எம்ஜிஆர் அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல என் இனத்தின் பரம்பரை வீரத்தை தன்னுடைய மரபணுவில் கொண்டு அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது சரணடைந்து வாழ்வதை விடவும் சண்டையிட்டு சாவது மேலானது உயிரிலும் மேலானது நமது உரிமை போராடினாலும் சாவோம் போராடாவிட்டாலும் சாவோம் ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்புண்டு அதனால் போராடி சாவோம் என்று அடிமை தமிழினத்தின் உரிமைக்காக களத்திலே பாய்ந்த மான மரவன் வீர புலிமறவன் விடுதலை புலி பிரபாகரனுடைய உடன் பிறந்த தம்பிதங்கைகளும் பிள்ளைகளும் நாங்கள் இந்த இனத்தில் பிறந்த ஒருவன்தான் நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும் நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதுமென்று நின்றான் எங்கள் முன்னவன் எங்கள் தலைவன் பிரபாகரன் என்கிற பெருமீரன் அவன் விரல் நீட்டிய திசையில் விரைந்து செல்கிற மக்கள் அரசியல் புரட்சி படைதான் நாம் தமிழர் கட்சி இது என் மக்களின் வாக்குக்கானது அல்ல வாழ்க்கைக்கானது இது என் மக்களின் ஓட்டுக்கானது அல்ல நாங்கள் பிறந்த பெருமை மிக்க நாட்டுக்கானது அதனால் தான் சொல்லுகிறோம் எங்கள் அரசியல் வேறு உங்கள் அரசியல் வேறு நீங்கள் எப்படியாவது என் மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் நாங்கள் எப்படியாவது இந்த இழிநிலையில் இந்த கேவலப்பட்ட கேடுகட்ட கட்ட வாக்க நிலையில் இருந்து என் மக்களின் வாழ்க்கை தரத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறோம் இது ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு எங்களுக்கு இங்கே இந்த மாநாட்டை நியாயமாக உண்மையிலேயே நான் பிறந்த ராமநாதபுரம் சிவகங்கை மண்ணில்தான் நடத்தியிருக்க வேண்டும் காரணம்